ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறீங்க. ஸோ விருச்சிக ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடைய போகுதுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டினுடைய இறுதியை நெருங்கியாச்சு. பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய புதுமைகளை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம தெ- தெளிவாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது புதிய வருடம். ஸோ புதிய வருடம் பிறக்கும் பொழுது ஒரு சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படும். அதனுடைய வகையில தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு கிரகம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகமுமே வந்து பயிற்சி ஆகும் பொழுது குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் வந்து பயிற்சி ஆவாங்க. ஸோ இதுதான் வழக்கமும் கூட. இந்த கிரக மாற்றங்கள் தான் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மாற்றங்களை கொடுக்கும். அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல முக்கியமாக ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான கிரக பயிற்சிகளாக இருக்குது. ஸோ புத்தாண்டு எப்போ பிறக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் மாதம் கணக்கின்படி பார்த்தீங்கன்னா மார்கழி பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு புத்தாண்டு பிறக்குது. ஸோ இந்த புத்தாண்டில் நம்ம புதுசாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடிய விஷயங்களில் முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் வந்து நீங்கள் முதலீடு செய்கிறது மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். இது வந்து பொதுவாக எல்லாருக்குமே வந்து சொல்லக்கூடியது தான். ஸோ எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற குழப்பம் யாருக்குமே வேண்டாம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தங்கத்தில் செய்யுங்க, இல்லை நிலத்தில் செய்யுங்க. ஏன்னா இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பயிற்சி இருக்குது. அதே போல் டிசம்பர் அஞ்சாம் தேதி ராகு கேது பயிற்சி. ஸோ இந்த ரெண்டு பயிற்சிகளுமே இந்த ஆண்டில் வந்து நடக்க போகுது. குரு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உச்சம் அடைந்து கடகத்துக்கு வராரு. ஸோ மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்மத்துக்கு வந்து போக போகிறாரு. ஸோ இந்த ஒரு நேரத்தில் விருச்சிக ராசி என்பர்களே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வானது கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். வாங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அல்லது விருச்சிக லக்கணத்தை உடையவர்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு யோகம் நிறைந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா யோக பலன்கள் தான் உங்களுக்கு அதிகமாக வந்து கிடைக்க போகுது. நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் போனது போகட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். ஸோ யாருடைய துணையும் இல்லாமல், யாரையும் சார்ந்து நீங்கள் இல்லாமல் உங்களுடைய தொழிலை நோக்கி நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவீங்க.
என்னென்ன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு காலமாக இழுபறியாக இருந்துச்சோ அந்த நிலைமை எல்லாமே படிப்படியாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரே அடியாக மாறிடும் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக இது மாறணும் அப்படின்றது எதை பொறுத்துன்னா உங்களுடைய முயற்சிகளை பொறுத்து. அதையும் மறந்துடாதீங்க. உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் கிடைக்கும். அதுக்காக தடைகள் வராதா அப்படின்னு யோசிக்காதீங்க. தடைலாம் அதிகமாக வரும். மன அழுத்தம் தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். பூர்வ புண்ணிய பலம் கிடைக்க போகுது. ஸோ குடும்பத்தில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். ஸோ திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரிய ஏற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அது எதிரிகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியமும் அதே மாதிரி தான் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நோய் பாதிப்புகள், ரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய்கள், இது தொடர்பான பாதிப்புகள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஜென்ரேஷன் வைஸாக வரக்கூடிய அந்த ஜெனட்டிக்கலான ப்ராப்ளம்ஸ்லாம் யாருக்கும் இருக்குன்னா அந்த வயசில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இது வந்து இப்போ வந்து கொஞ்சம் தீவிரமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடிக்கடி வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதங்கள் நடக்கும். எதிலெல்லாம் அற்புதம் நடக்கும்? சுபகாரியங்கள் நடக்கும், திருமணம் நடக்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும், ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, இப்படி எல்லா விதமான யோகங்களுமே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைக்குங்க. அரசியலில் பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கும். பெற்றோர் பெரியோர் அப்படின்னு எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரங்க ஆரோக்கியத்தில் முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய பெற்றோர் பெரியவங்க அப்படின்னு எல்லாருடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருங்க. குறிப்பாக வண்டி வாகனங்களை இயக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இரவு நேர பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் இதெல்லாத்தையும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து யோசிக்கலாம், நம்ம எப்பவுமே வண்டி ஓட்டக்கூடியவங்க தானே, திடீர்னு பார்த்தா எப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு. ஸோ காலம் நேரம் அப்படின்றது சரியாக இல்லைன்னா எப்படி வேணால் நடக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். ஸோ வண்டி வாகனங்களை இயக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயத்தில் உடன் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய பிரச்சனைகள் இப்படின்னு நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ இதனால் பிரச்சனைகளை நீங்கள் சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எந்த விஷயம் செஞ்சாலும் ஒரு முறைக்கு பல முறை அதை வந்து சரி பாருங்க. சொல்ல போனாங்கன்னா ஏதாவது டாக்குமெண்ட்லாம் நீங்கள் சைன் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா படித்து பாருங்கள், அதுக்கப்புறம் போடுங்க. ஒரு நாள் டைம் எடுக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ எதையுமே வந்து கண்மூடித்தனமாக நம்பி மட்டும் செய்யாதீங்க. யார் மேலேயும் அந்த நம்பிக்கையை வைக்காதீங்க. ஒருவேளை அவங்க உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போய் வேறு எதுவும் செஞ்சிடலாம். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா பார்த்து கவனமாக இருக்கணும். ஒரு முறைக்கு இரு முறை அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா கையெழுத்து போடுங்க. ஏன்னா இந்த டைமில் டிஜிட்டல் மோசடிகள் அதிகமாக வந்து நடக்கும். வலைதளங்களில் மோசடிகளானது நடக்கும். அதாவது நீங்கள் சொல்லப்போனால் என்னென்னா இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் அதிகமாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. ஸோ நல்லா பார்த்து கவனமாக இருங்க. ஏன்னா இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிறைய இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக அந்த சமூக வலைத்தளங்களை யூஸ் பண்ணாதீங்க.
தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் நீங்களே வந்து வம்புடியாக இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இவ்வளவுதானே அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக வந்து எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இந்த சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கங்களை கொடுத்துடும். ஸோ இந்த டைமில் நீங்கள் புதுசாக வந்து வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம். வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட சீக்கிரமாக வந்து பணி முடியும். அதாவது போட்டிகளை தாண்டி நீங்கள் ஓரளவுக்கு சாதிச்சிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். மருந்து, கமிஷன், மர வகைகளில் நிறைய ஆதாயம் இருக்குது. ஸோ இந்த தொழில் செய்யக்கூடியவங்களாம் ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. பன்னிரெண்டு ராசிகள்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் பார்க்கக்கூடிய ராசிகளில் ஒன்றாக விருச்சிக ராசியும் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் எல்லா பதிவுகளையும் பார்த்துருப்பீங்க. அதிகமான யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசி அப்படின்னு உங்களை வந்து சொல்லலாம். குரு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பொருளாதார முடக்கத்தை வந்து தந்திருக்காரு அப்படின்னா எந்த வருமானமும் இல்லாமல் கஷ்டங்களை எல்லாம் பட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து குரு பாக்கியஸ்தானத்தில் அமர போகிறாரு. உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் வீட்டில் உச்சம் பெறுகிறாரு. ஸோ அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்த கேது குருவோடு இணையும் பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுப்பாங்க. ஸோ அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் ரொம்பவே நல்லா இருக்கும். ராகு மூணில் அமர்ந்து உங்களுக்கு முயற்சிகளுக்கான பலன்களை கொடுப்பாரு. சனியோ பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக மாறிட்டாரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டமத்தில் அமர்ந்து பல துன்பங்களை வந்து கொடுத்துட்டு இருந்தார் இல்லையா? ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து சனி பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. கொடுத்த இடத்துல உங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கும். எதையுமே வந்து நீங்கள் நினைத்து கஷ்டப்பட வேண்டிய நிலையே வரவே வராது. அதையே நீங்கள் எதெல்லாம் நினச்சி கஷ்டப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அதாவது யாரையுமே வந்து துணைக்கு அழைக்காமல் நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும். திருமணமாகாதவங்கெல்லாம் கவலையே படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு திருமணம் நடந்துடும். திருமணம் விரைவில் கைகூடும். பொருளாதார வளர்ச்சி எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து விருச்சிக ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதாவது புதிய வருடத்தில் அடைவீங்க. இவ்வளவு பிரச்சனைகள் கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து இருந்தாலுமே கூட எளிமையாக நீங்கள் பரிகாரங்களும் வழிபாடுகளும் செய்கிறதுனால அதனுடைய தாக்கங்களை வந்து குறைக்க முடியும். அந்த வரிசையில் என்ன செய்யலாம் விருச்சிக ராசிக்காரங்க, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. விருச்சிக ராசிக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மட்டும் இல்லாமல் வேற என்ன பரிகாரம் செய்யலாம்னா திங்கக்கிழமையாக பார்த்து பசுமாடுகளுக்கு உணவு கொடுங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போதும் போல தான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய செவ்வாய் காரகனாக இருக்கிற முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலத்தை கொடுக்கும்.
என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் முருகர் வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து ஆறு வாரம் வழிபாடு செய்யுங்க, போதும். அருமையான பலன்களை எல்லாம் கொடுப்பாரு. ஸோ கந்த சஷ்டி கவசம் கேட்கறது, சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்கறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணுன்னா தைரியத்தை கொடுக்கும். ஏன்னா முருகனே வந்து தைரியக்காரகன் தான். உங்களுக்கு தைரியம், துணிச்சல் எல்லாத்தையும் கொடுப்பாரு. எதையும் பார்த்து பயப்படாதவர். அதனால் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மன தைரியம் வந்துடும். ஸோ அறுபடை வீடுகளுக்கு போகணும் அப்படின்றது உங்களுடைய டார்கெட்டாக இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அறுபடை வீடுகளுக்கும் நீங்கள் போய் தான் வழிபாடு செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் இருந்த இடத்துல இருந்து, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே இருந்தே வழிபாடு செய்யுங்க. ஏன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு அருகில் ஒரு முருகன் கோவில் இருக்கும். ஸோ பிடித்தமான முருகன் கோவில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஒன்று இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, போதும். அப்படி உங்களுக்கு ஒரு வேளை பிடித்தமான கோவில்னா வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில், முருகர் கோவில்னு இல்லை, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்படி ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ஏழு எலுமிச்சை பழம் மட்டும் வாங்கிட்டு போங்க. அதெல்லாம் ஆறு கோயிலே கொடுத்துட்டு ஒரு பழத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உணவாக எடுத்துக்கோங்க. ஜூஸாவோ இல்லை சாப்பாடு சமைச்சோ ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கிட்டு வரும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விருச்சிக ராசிக்காரங்க மறக்காமல் வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் தவறாமல் வந்து செய்து பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.